கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நம்மை எல்லாம் இஸ்லாம் என்ற இந்த புனித மார்க்கத்தில் பிறக்க வைத்து மாபெரும் உபகாரம் செய்திருக்கிறார். சங்கையானவர்களே, இந்த மார்க்கம், இந்த தீனுல் இஸ்லாம் ஏதோ ஒரு சில வணக்க வழிபாடுகளை மட்டும் நமக்கு கற்றுக் கொடுத்து போகவில்லை. 5 நேரமும் தொழுங்கள், ரமலான் மாதம் வந்தால் நோன்பு வையுங்கள், செல்வம் இருந்தால் ஜக்காத் கொடுங்கள், செல்வம் இருந்தால் ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று வெறும் வழிபாடுகளை மட்டும் நமக்கு போதிக்கவில்லை. மாறாக நமது வாழ்வினுடைய அனைத்து துறைகளிலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தின் மூலம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். அது நம்முடைய கொடுக்கல் வாங்கல், பொருளாதாரத்தை நாம் சம்பாதிக்கிறோம், நம்முடைய அந்த சம்பாத்தியம் எப்படி இருக்க வேண்டும், ஒவ்வொன்றையும் கடன் வாங்குகிறோம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இப்படி இஸ்லாம் எல்லா விஷயங்களிலும் அழகான வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. சங்கையானவர்களே, அதே போன்ற ஒரு விஷயம்தான், ஒரு மனிதர் இந்த உலகத்தில் சொத்து வத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறார். அவர் இந்த உலகத்திலிருந்து இறந்து விடுகிறார் என்றால் அந்த சொத்துக்களை எப்படி பங்கீடு செய்ய வேண்டும்? இன்று நாம் பார்க்கிறோம், பெரிய பெரிய குடும்பங்கள், பாரம்பரியமான குடும்பங்கள், பேர் சொல்லும் வகையில் வாழ்ந்த குடும்பங்களில் எல்லாம் அந்த அத்தா மௌத்தாயிட்டாரு, வாரிசுகள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த வாரிசுகளுக்குள் இணக்கம் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை. என்ன காரணம்? சொத்து பங்கீட்டில் வந்த பிரச்சனை தான். எனக்கு அதிகமா வேணும், உனக்கு கம்மி. இந்த விஷயம்தான் பாரம்பரியமாக வாழ்ந்தவர்களை கூட இன்று அண்ணன் தம்பியான யாரை யாரும் முகத்தை பார்ப்பதற்கு கூட தயாரில்லை. தம்பி வீட்டுக்கு போறதுன்னா எந்திரிச்சு போயிரு, இங்க வந்து விளையாடாதப்போ. இன்று பாரம்பரியமாக வாழ்ந்த குடும்பங்கள் ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னைக்கு முகத்தை பார்க்கறது கூட தயார் கிடையாது. எனவேதான் இஸ்லாம் இது விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அழகான வழிகாட்டுதலை நமக்கு தந்திருக்கிறது. ஆரம்பத்துல முதல் முதல்ல ஒரு சட்டம் சொத்து சம்பந்தமாக அல்லாஹ் இந்த வசனத்தை தான் இறக்கி இருந்தான். குதிப அலைக்கும் இதா ஹதர மௌத் இன் தரக ஹைரனில் வசிய்யத்து லில் வாலிதைனி வல் அக்ரபீன பில் மஅரூஃப். குதிப அலைக்கும், அல்லாஹ் தஆலா உங்களின் மீது கட்டாயமாக்குகிறான், கடமையாக்குகிறான். இதா ஹதர அஹதகுமுல் மௌத், உங்களில் ஒருவருக்கு மௌத் நெருங்கி விட்டதென்றால், சக்கராத் வந்துருச்சு, மரணத்தினுடைய வேதனைகள் அவர் அனுபவிக்க ஆரம்பித்து விட்டார் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்றான், இன் தரக ஹைரனில் வசிய்யத்துலில் வாலிதைனி வல் அக்ரபீன், அவர் விட்டு செல்கிற அந்த சொத்திலிருந்து லில் வாலிதைன் அவருடைய பெற்றோருக்கும், வல் அக்ரபீன் அவருடைய நெருக்கமான உறவினர்களுக்கும் அவர் என்ன செய்ய வேண்டும்? வசியத் செய்து விட்டு செல்ல வேண்டும். ஹக்கன் அலல் முத்தகீன், இது முஃமின்களுடைய கடமையாகும். சங்கையானவர்களே, ஆரம்பத்தில் சொத்து விஷயத்தில் இந்த சட்டம் தான் இருந்தது. ஒருத்தருக்கு சக்கராத் வந்துருச்சுனாலே அப்பவே ஒரு கூப்பிட்டு சொல்லிடுவார், இவருக்கு இது, இவருக்கு இது. ஆனால் இந்த சட்டம் சரியாக நடைமுறைக்கு வரவில்லை. காரணம், ஒருத்தர் போகும்போது ஒன்னு சொல்லிட்டு போவாரு, ஆனா வாரிசுகள் அதில் சிலர் பேராசைக்காரர்களாக இருக்கலாம். அதனால மாத்தி கூட சொல்லலாம், எங்க அத்தா மௌத்தாகும் போது இப்படித்தான் சொன்னாரு. இந்த விஷயத்தை கருத்தில் கொண்டுதான் அல்லாஹு தஆலா இந்த சட்டத்தை மாற்றிவிட்டான். இன்னைக்கு குர்ஆன்ல இந்த ஆயத்து இருக்குது, ஆனால் இந்த சட்டம் நடைமுறையில் கிடையாது. யாராருக்கு எப்படி சொத்தை கொடுக்கணுங்கிற தனி வசனங்களை அல்லாஹு தாலா சூரத்துன் நிசா என்ற அத்தியாயத்தில் தெளிவாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே சங்கையானவர்களே, ஹதீஸ்ல இப்படியே வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அபா ஹுரைரா, ஓ அபூ ஹுரைரா, தஅல்லமுல் ஃபராயில், வாரிசுரிமை சட்டங்களை கற்றுக்கொள்ளுங்கள், வ அல்லிமு, அதை மக்களுக்கும் கற்றுக்கொள்ளுங்கள், ஃபஇன்னஹு நிஸ்ஃபுல் இல்ம், வாரிசுரிமை சட்டம், சொத்துக்களை எப்படி பிரிக்க வேண்டும் என்ற அந்த சட்டத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இல்ம் இருக்கிறதே, இல்மில் பாதியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹதீஸ்ல வருது, நாளடைவில் அந்த சட்டங்கள் எல்லாம் இல்லாமலாகிவிடும். இந்த உலகத்திலிருந்து இல்ம் உயர்த்தப்படும் போது முதன் முதலாக உயர்த்தப்படக்கூடிய இல்ம் அந்த சொத்துரிமையை பற்றிய இல்மு தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். காரணம், அவ்வளவு வலியுறுத்தி சொன்னார்கள். காரணம் என்னவென்றால், நாம் எப்படி தொழுகையில் பேணுதல் காட்ட வேண்டும், தொழுகை விட்டா பாவம், தொழுகை விட்டா தண்டனை, அதுபோன்று சொத்து விஷயத்திலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அதில் குறைவு செய்தோம் என்றால் நாம் எப்படி தொழுகையை விட்டால் நாளை மறுமையில் தண்டனை இருக்கிறதோ, அதுபோன்று சொத்து விஷயத்தில் ஒருவர் பாரபட்சமாக நடந்து கொண்டார் என்றால் அதற்கும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் தண்டனை இருக்கிறது. சொத்தை எப்ப பிரிக்கணும்?
ஒரு நபர் மரணிக்காத வரை அந்த சொத்தை பிரிக்கவே முடியாது. அதனாலதான் குர்ஆன் அல்லாஹ் சொல்ற, இன் தரக்க, அவர் விட்டு சென்றதில் இருந்து எப்ப விட்டு செல்ல முடியும்? அவர் இந்த உலகத்திலிருந்து எப்ப மௌத்தாகிறாரோ அப்பதான் அந்த சொத்தை விட்டு செல்ல முடியும். எனவே ஒருவருடைய சொத்தை எப்ப பிரிக்க முடியும்? எப்பொழுது அவர் மரணிக்கிறாரோ அதற்கு பிறகுதான் அந்த சொத்தை பிரிக்க முடியும். இன்னைக்கு மற்ற மதங்கள்ல நம்ம பார்க்கிறோம், அந்த தந்தைக்கு பிறந்த மகனோ மகளோ தந்தையோடு சண்டை ஏதாவது பிரச்சனையாயிருது, என்ன சொல்லி என் சொத்தை பிரிச்சு கொடுங்க எனக்கு. ஆனால் இஸ்லாம் சொல்லுகிறது, ஒரு சொத்துக்கு யார் பாத்தியதாரரோ யார் சொந்தக்காரரோ அவர் மரணிக்காத வரை அந்த சொத்தில் யாரும் பங்கு கொண்டாட முடியாது. அதற்கு உரிமையாளர் அவர் மட்டும்தான் உரிமையாளர். அதனால மரணத்துக்கு பிறகுதான் சொத்தை பிரிக்கிறது அப்படிங்கிறது. சரி, ஒருத்தர் சொத்தை விட்டுட்டு போறாரு, அதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது? முதல்ல அவரிடத்துல ஏதாவது அமானிதம் இருக்குதான்னு பார்க்கணுமாமா. அமானிதம்னா என்ன? ஒருத்தர் ஊர்லயே வசதியா இருப்பாரு, அல்லது நம்பிக்கைக்குரிய ஒரு நாணயமான மனிதராக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்னொருத்தர் தன்னுடைய பணத்தையோ அல்லது விலை உயர்ந்த தங்கத்தையோ ஏதோ ஒண்ணு கொடுத்து வைக்கிறார். பத்திரமா வைங்க நான் வாங்கிக்கிறேன், இப்படி பத்திரமா வைங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுக்கப்பது இருக்கிறதே, இதுதான் அமானிதம். அந்த அமானிதத்தை அவர் எப்படி சொன்னாரோ அது மாதிரி திரும்ப ஒப்படைக்கணுமா. இப்போ ஒருத்தர் சொத்தை விட்டுட்டு போறாருன்னா இந்த சொத்தில் ஏதாவது அமானிதம் இருக்கிறதா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏவுகிறான், அமானிதங்களை நீங்கள் நிறைவேற்றுங்கள். நல்லா தெரியும், இதுக்கு சொந்தக்காரர் இவருதான், விட்டுட்டு போயிருக்கிறாரு, அத்தாட்ட அந்த மௌத்தானவர்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. வாரிசுகள்லாம் சேர்ந்து இது எங்க அத்தா சொத்து அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஒருவர் விட்டு செல்கிற சொத்திலிருந்து முதல் விஷயம், அவரிடத்தில் யாராவது அமானிதமாக ஏதாவது கொடுத்திருந்தால் அந்த அமானிதத்தை தனியாக எடுத்து உரியவரிடத்தில் நிறைவேற்ற வேண்டும். அடுத்து ரெண்டாவது இஸ்லாம் சொல்லுது, ஒருத்தர் ஒரு சொத்தை விட்டுட்டு போறார், ரெண்டாவது என்ன செய்யணும்? அவர் விட்டு செல்கிற கடன்களை நிறைவேற்ற வேண்டும். அந்த கடன் எல்லாமே அவர் எவ்வளவு சொத்தை விட்டிருக்கிறாரோ அந்த அளவு இருந்தாலும் சரி, முதல்ல கடனைத்தான் நிறைவேற்றணுமாமா. காரணம், கடனுடைய விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு கவனமாக இருந்தார்கள். அந்த வாரிசுரிமை சட்டங்களினுடைய அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அவு தைனின், யார் அந்த சொத்தை விட்டு செல்கிறாரோ அவருடைய கடனை நிறைவேற்றிய பிறகுதான் மீதம் இருக்கிற சொத்துக்களில் தான் வாரிசுகளுக்கு அதை பங்கீடு செய்ய வேண்டும். வரலாறுகளில் எழுதப்படுகிறது, திர்மிதி என்ற ஹதீஸுடைய கிரந்தத்தில் இந்த ஹதீஸ் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளமை இதுதான். ஒரு நாள் மஸ்ஜிது நபவிக்கு ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. மக்கள் சொன்னார்கள், யார சொல்லலாம், நீங்க ஜனாசா தொழுது வைங்க.
நபி அவர்கள் முதலில் கேட்ட கேள்வி இதுதான், ஹல் அலைஹி தைனுன், இந்த ஜனாசாவின் மீது ஏதாவது கடன் பாக்கி இருக்கிறதா? மக்கள் சொன்னாங்க, இல்லை யார சொல்ல, எந்த கடனும் இல்லை. சரி, இவர் ஏதாவது ஹல் தரக்க ஷைஅன், ஏதாவது சொத்தை விட்டுட்டு போயிருக்கிறாரா? அதுவும் ஒண்ணு இல்லை யார சொல்லலாம். நபி அவங்க ஜனாசா தொழுக வச்சிடறாங்க. அடுத்து இன்னொரு ஜனாசா வருகிறது. மக்கள் சொல்கிறார்கள், யார சொல்லா இவருக்கு தொழுக வைங்க. நபி அவங்க கேட்டாங்க, ஹல் அலைஹி தைனுன், இந்த ஜனாசா மேல ஏதாவது கடன் இருக்குதா? சொன்னாங்க, ஆமா யார சொல்லா, கடன் இருக்கு. சரி, இவர் ஏதாவது விட்டுட்டு போயிருக்கிறாரா? ஆமா, விட்டு போயிருக்கிறார். அப்ப அந்த விட்டு போனதை வச்சு என்ன செய்யுங்க, கடனை நிறைவேற்றிருங்க. அவருக்கும் நபி அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. நபி அவங்க கேட்டாங்க, ஹல் அலைஹி தைனுன், இந்த ஜனாசா மேல ஏதாவது கடன் இருக்குதா? ஆமா யார சொல்லா, கடன் இருக்கு. ஹல் தரக்க ஷைஅன், இவர் ஏதாவது விட்டுட்டு போயிருக்கிறாரா? இல்லை யார சொல்ல, இவர் எந்த சொத்தையும் இல்லை. நபி அவங்க சொன்னாங்க, சல்லு அலா சாஹிபுக்கும், கடன் இருக்கிறது என்றால் இவருக்கு நான் ஜனாசா தொழுக வைக்க மாட்டேன், நீங்களே என்ன செஞ்சுக்குங்க, உங்களுடைய நண்பருக்கு ஜனாசா தொழுக வையுங்கள். ஹதீஸில் வருகிறது, அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு வசதி மிக்க சஹாபி, உடனே அவர் நேரா வந்துடுறார். என்ன சொன்னா, நபியவங்க ஜனாசா தொழுக வைக்கிறதுக்கும் மற்றவர்கள் தொழ வைப்பதற்கும் எவ்வளவு வேறுபாடு, அது வானத்துக்கும் பூமிக்கும் உண்டான வேறுபாடு. அபூ கத்தாதா வசதியான சஹாபி நேரா வந்தார். யார் சொல்லலாம், இவர் மேல எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடனை எல்லாம் நிறைவேற்றுறது என்னுடைய பொறுப்பு, நான் அதை பொறுப்பேற்றுக்கிறேன், நீங்க என்ன செய்யுங்க, இவருக்கு ஜனாசா தொழுக வைங்க. எனவே சங்கையானவர்களே, அதனாலதான் நபி அவர்களுடைய பல்வேறு துவாக்களில் இதுவும் ஒரு துவா, யா அல்லாஹ் எனக்கு கடன் இல்லாத மரணத்தை கொடு. கடனோடு யார் மரணிப்பாரோ அவருடைய ரூஹு அந்த சிஜ்ஜீன் அப்படிங்கிற அந்த இதுல தொங்கிட்டு இருக்குமாமா. அவர் ஷஹீதாக இருந்தாலும் சரியே, அல்லாஹ்வுடைய பாதையில போய் உயிரை கொடுத்த ஷஹீதாக இருந்தாலும் கடன் இந்த உலகத்தில் இருந்தால் அது நிறைவேற்றப்படாத வரை அவருடைய எந்த விஷயங்களையும் அல்லாஹ் பார்க்கிறதே கிடையாதாம். அதனாலதான் ஒரு ஜனாசா ஒருத்தர் சொத்தை விட்டுட்டு போயிருக்கிறாருன்னா அந்த சொத்தில் செய்ய வேண்டிய இரண்டாவது விஷயம், அவருக்கு ஏதாவது கடன் இருக்குதா, அந்த கடன் அவருடைய முழு சொத்தளவு இருந்தாலும் சரி, முதலில் கடனைத்தான் நிறைவேற்ற வேண்டும். அடுத்து மூணாவதா சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அவர் செய்த வசியத்துகள், மரண சாசனம். ஒருத்தர் மௌத்தாகும் போது சொல்லிட்டு போறார், என்னுடைய சொத்துல ஒரு இந்த பகுதி இந்த ஏழை குமருக்கு கொடுத்துருங்க, அல்லது இந்த பள்ளிவாசலுக்கு கொடுத்துருங்க. சரி, அந்த அப்படி சொல்லிட்டு போனா அந்த வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். இந்த மூன்று விஷயங்களுக்கு பிறகு மீதி எவ்வளவு இருக்கிறதோ அந்த சொத்திலிருந்து தான் பங்கீடு செய்ய வேண்டும். சரி, ஒருத்தர் வசியத் செய்யறார் மவுத் நேரத்துல, அது எவ்வளவு செய்யலாம்? அதிலும் இஸ்லாம் ஒரு வரையறையை வைத்திருக்கிறது. வரலாறுகளில் எழுதப்படுகிறது, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு மிகவும் வசதியான ஒரு சஹாபி, அவர் உடம்பு சரியில்லாம சக்கராத்தில் இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸை நோய் நலன் விசாரிக்கிறதுக்காக வர்றாங்க. வந்து அவங்களுக்கு மத்தியில பேச்சு நடக்குது, எப்படி இருக்கிறீங்க, பரவாயில்லையே எல்லாம் கேட்கிறாங்க. அவரும் சக்கராத்தை நெருங்கி விட்டார். ஆனா நல்ல வசதியானவர். இப்ப அந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் அவரே விரும்பி சொல்றாராமா, யார் சொல்ல, என்னுடைய சொத்துக்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில நான் தர்மம் செய்யறதுக்கு நான் விரும்புறேன். நபி அவங்க கேட்டாங்களாமா, உன்னுடைய வாரிசுகளுக்கு எதுவும் நீ விடலையா? சஅத் இப்னு அபி வக்காஸ் சொல்றாரு, இல்லை யார சொல்ல, என்னுடைய வாரிசுகள் எல்லாமே வசதியா தான் இருக்கிறாங்க. நபி அவங்க சொன்னா, இல்ல இல்ல, அப்படி முழு சொத்தையும் வசியத் செய்வதற்கு உனக்கு அனுமதி இல்லை, வேண்டுமென்றால் 10ல் ஒரு பங்கை செய். ஒருத்தர் 10 லட்சம் ரூபாய் வச்சிருக்கிறார், அவர் எவ்வளவு வசியத் செய்ய முடியும், அதுல ஒரு பங்கு அப்படின்னா என்னங்க, 10ல ஒன்னா போட்டா என்ன, ஒரு 1 லட்சம் ரூபாய்க்குள்ள அவர் என்ன செஞ்சுக்கலாம், வசியத் செய்து கொள்ளலாம். மீண்டும் அவர் சொல்றார், மீண்டும் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்கிறாங்க, யார சொல்லா, இல்ல இல்ல, எனக்கு இன்னும் அதிகமா தர்மம் செய்யறதுக்கு அனுமதி கொடுங்க. நபி அவர்கள் கடைசியில் சொன்னார்கள், வேண்டுமென்றால் 3ல் ஒரு பங்கு அளவு வசியத் செய்து கொள்ளுங்கள், அதை விட அதிகமாக செய்ய வேண்டாம். அதனால வசியத்தும் எவ்வளவு செல்லுபடியாகும். மௌத்தாகிறவருக்கு கீழே வாரிசுகள் நிறைய இருக்கிறாங்க. அவரு என்னென்னமோ சொல்லிவிட்டு சென்றாலும் அவருடைய சொத்தை கால்குலேட் பண்ண 3ல் ஒரு பங்கு தான் அவருடைய அந்த வசியத் என்பதும் செல்லுபடியாகும். இப்படி 3 விஷயங்களை முதலில் பார்க்க வேண்டும். அதற்கு பிறகுதான் சொத்தில் பங்கீடு என்பது செய்யப்பட வேண்டும். இன்னைக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. ஒரு தந்தை இருக்கிறாரு, தந்தைக்கு 4 குழந்தைங்க. அந்த 4 பேர்ல ஒருத்தர் நல்லா வசதியா இருக்கிறாரு, மீதி 3 பேர் கஷ்டப்படுறாங்க. இப்ப 3 பேர் சேர்ந்து அவங்க யோசனை, நம்ம 3 பேர் தான் கஷ்டத்துல இருக்கிறோம், அவரு பெரியவர் நல்லா வசதியா இருக்கிறாரு, அதனால அவருக்கு சொத்து வேணாம். இதற்கு எந்த அனுமதியும் கிடையாது. ஒருவர் எவ்வளவு வசதியானவராக இருந்தாலும் அவருக்குரிய பங்கை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். அதுல கூடுதல் குறைவு செய்யவே கூடாது. இன்னொன்னு இருக்கு, பெண்களுக்கு பங்குங்கிறது இன்னைக்கு என்னன்னு சொன்னா ரொம்ப யோசனை பண்ணி கொடுக்குறாங்க. குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான், லிர்ரிஜாலி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபீன். ஒருவர் விட்டு செல்கிற சொத்திலிருந்து ஆண்களுக்கு பங்கு இருக்கிறது. வலின் நிசாயி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். அதே போல பெண்களுக்கும் சொத்தில் பங்கு இருக்கிறது. வரலாறுகள் எழுதப்படுது, சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு சஹாபி, அவர் மௌத்தாயிடுறாரு. அவருக்கு 2 பெண் குழந்தைகள் இருந்தார்கள். அவர் கொஞ்சம் சொத்தை விட்டுட்டு போயிருக்கிறார். ஆனா அந்த சஅத் இப்னு ரபீ உடைய சகோதரர் அந்த சொத்தையெல்லாம் அவரு என்ன செஞ்சுக்கிட்டாருன்னா அபகரிச்சிடுறாரு. இப்ப சஅத் இப்னு ரபீ உடைய மனைவி தன்னுடைய 2 பெண் மக்களையும் அழைத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள். வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், சஅத் இப்னு ரபீ இப்படி 2 பெண் குழந்தைகளை விட்டுட்டு போயிருக்கிறாரு. ஆனா என்னன்னா அவர் விட்டுட்டு போன சொத்தை அவருடைய சகோதரர் இந்த குழந்தைகளுடைய சச்சா என்ன செஞ்சுக்கிட்டாருன்னா அவரு அபகரிச்சுக்கிட்டாரு. இப்ப அதுல இருந்து ஏதாவது கிடைச்சாதான் நாங்க என்ன செய்ய முடியும், இந்த பெண் மக்களுக்கு நாங்க நிக்கா செய்து தர முடியும். நபி அவர்கள் அது வரைக்கும் எந்த சட்டம் இறங்கல. நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் இது விஷயத்தில் முடிவு செய்வான். இப்பதான் குர்ஆன்ல வசனம் இறங்குது, யூசிக்குமுல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும் லித்தக்கரி மிஸ்லு ஹல்லில் உன்சையைன். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வசியத் செய்கிறான், உங்களுடைய குழந்தைகளில் பெண்களுக்கும் உங்களது குழந்தைகளில் ஆண்களுக்கும் பெண்களை போன்ற 2 பங்கு சொத்தில் பங்குண்டு. அல்லாஹ் இங்க ரெண்டையும் சொல்லிட்டான். ஆண்களுக்கும் பங்கு இருக்குது, பெண்களுக்கும் சொத்தில் பங்கு இருக்கிறது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு அந்த சஅத் இப்னு ரபியுடைய மனைவியும் கூப்பிடுறாங்க. அந்த அவருடைய சகோதரர் சொத்தை அபகரிச்சாரே அவரையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அந்த வசனத்தின்படி சொத்தை பிரிக்கிறாங்க. முதலில் சஅத் இப்னு ரபியுடைய மனைவிக்கு 8ல் 1 பங்கு கொடுக்கிறாங்க. பெண் குழந்தைகளுக்கு 3ல் 1 பங்கு கொடுக்கிறாங்க. மீதி உள்ளதை அந்த அவருடைய சகோதரருக்கு கொடுக்கிறார்கள். எனவே சங்கையானவர்களே, பெண் குழந்தைகளுக்கும் சொத்தில் பங்கு இருக்கிறது. இன்னைக்கு நிறைய நபர்களுக்கு அது தெரியறதே இல்லை. நிறைய பேர் இப்படி ஒரு கணக்கு போடுறாங்க, நிக்கா செய்யும் போது நாங்க தங்கம் போட்டோங்க, செலவு பண்ணோம், அது நாம் எத்தனை லட்சங்கள் எத்தனை கோடிகள் செலவு செய்திருந்தாலும் அதற்கும் சொத்துக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. சொத்து பங்கீடு என்று வருகிற போது எத்தனை வாரிசுகள் இருக்கிறாரோ அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். அதே போல இன்னொரு அழகான விஷயம் இஸ்லாம் சொல்லுது, ஒரு ஆண் ஒரு கணவர் மௌத்தாயிட்டாரு அப்படின்னு சொன்னா அவருடைய சொத்திலிருந்து வெறும் வாரிசுகளுக்கு மட்டும் பங்கில்லை, அவருக்கு எத்தனை மகன்கள் எத்தனை மகள்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் பங்கு என்று சொல்ல, அவங்களுக்கும் பங்கு இருக்குது, அவருடைய மனைவிக்கும் பங்கு இருக்கிறது. அவருடைய மகன்கள் மகள்களை விட மனைவிக்குத்தான் அதிகமான பங்கு. ஏன் இஸ்லாம் இதை சொல்லுச்சுன்னு இன்னைக்கு நம்ம யோசனை பண்றோம். ஒரு ஆண் மௌத்தாயிடுறாருன்னு வைங்களேன், ஒரு பெண் மட்டும், கணவன் மௌத்தாயிடுறாங்க, மனைவி மட்டும் இருக்கிறாங்க. அந்த ஆணுக்கு 3 குழந்தைகள்னு வைங்களேன், அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன ஆயிருதுன்னு பாருங்க. ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு வீட்டுல அந்த பெண் தான் இந்த மூன்று நபர்களையும் உருவாக்கியதே அவர்கள்தான். ஆனா என்ன ஆயிருதுன்னா, ஏதோ அவங்க ஏதோ ஒரு அனாதை மாதிரி, ஒரு இல்லாதவங்க மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனாலதான் இஸ்லாம் சொல்லுது 8ல ஒரு பங்கு சொத்து. இப்ப அந்த மாதிரி சொத்தை கொடுத்துட்டா இப்ப என்ன ஆயிரும்னா, அந்த பெண்ணை, அந்த தாயை கவனிக்கிறதுக்கு 3 பேர் போட்டி போடுவாங்க. நான் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன். காரணம் என்ன? அந்த அம்மாவுக்கு விஷயம் இருக்குது. எனவேதான் இஸ்லாம் சொல்லுகிறது மனைவிக்கும் பங்கு இருக்கிறது. எனவே சங்கையானவர், இதெல்லாம் யாரு சொன்ன சட்டம்? ஏதோ மனிதர்கள் இயற்றிய சட்டம் அல்ல. அல்லாஹ் சொல்லுகிறான், தில்க ஹுதூதுல்லா, இதுவெல்லாம் அல்லாஹு தாலா நிர்ணயித்த சட்டங்கள். வமை யுத்தில்லாஹ வ ரசூலஹு, இதுக்கு யாரு கட்டுப்படுவார்களோ யுத்ஹில்ஹு, அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்தில் நுழைய வைப்பான். வமை யஅசில்லாஹ வ ரசூலஹு, யார் இதுக்கெல்லாம் மாறு செய்வார்களோ, இந்த சட்டங்களை மீறி நடப்பார்களோ, அல்லாஹ் அவர்களை நரகத்தில் போடுவான். வலஹும் அதாபும் முகீன், அவர்களுக்கு கொடுமையான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே சங்கையானவர்களே, சொத்துக்கள் விஷயத்தில் மிக நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எதையும் சொல்லிட்டான், மிம்மா கல்லமின்கு அவ் கசூர், ஒருத்தர் விட்டு செல்கிற சொத்து அது நிறைய இருக்குதுங்க, அப்பதான் இந்த சட்டமெல்லாம். கொஞ்சம் இருந்தா இந்த சட்டமெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஒருத்தர் கம்மியாத்தான் ஒரு சொத்தை விட்டுட்டு போயிருக்கிறாரு. அந்த விட்டு சென்றவருக்கு 2 வாரிசுகள் இருக்கிறாங்க. இப்ப 2 பேர்த்துல ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்றாரு, அவர் விட்டுட்டு போன சொத்து கம்மியானதுதான், இதை பிரிச்சோம்னு சொன்னா 2 பேர்த்துக்கு பெரிய பிரயோஜனம் எல்லாம் இல்லை, அதனால நீ விட்டு கொடுத்துரு, நான் வாங்கிக்கிறேன். இவங்க யாருன்னா இன்டர்நேஷனல் பெக்கர், உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். உலக மகா பிச்சைக்காரங்களாமா இவங்க. அது குறைவாக இருந்தாலும் ஷரியத் என்ன முறையை சொல்லுகிறதோ அதன்படி அதை பிரித்தே ஆக வேண்டும். இதெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகள். இதை நம்ம மாற்றி நடந்துட்டோம். ஹதீஸில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவருக்கு சொந்தமான ஒரு ஜான் நிலத்தை அபகரிப்பாரோ, அநியாயமாக சொந்தமாக்கி கொள்வாரோ, நாளை மறுமையில் அல்லாஹு தாலா 7 பூமிகளுடனும் 7 வானங்களுடனும் அந்த அவர் அபகரிச்சாரே அந்த நிலத்தையும் அல்லாஹு தாலா ஒன்றாக்கி யார் அபகரித்தாரோ அவருடைய தலையில் மாட்டி விடுவான். இது சொல்றதுக்கு ரொம்ப லேசான விஷயம். நம்ம தலையில ஒரு 10 கிலோ வச்சா தாங்கிடலாம், ஒரு 50 கிலோ 100 கிலோ தாங்கிடலாம், ஒரு 1000 கிலோ வச்சா அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். 7 வானம் 7 பூமியையும் வளையமாக்கி அவரது தலையில் சாட்டப்படும், அவர் தொங்கிட்டே இருப்பாராம். எனவே சங்கையானவர்களே, நாம் எப்படி தொழுகையில் பேணுதல் காட்டுகிறோம், தொழுகையை விட்டால் பாவம் என்று விளங்கி இருக்கிறோம், அதுபோன்று நம்முடைய கொடுக்கல் வாங்கல்களிலும் நாம் நீதமாக இருக்க வேண்டும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடன் எவருக்கு இருந்ததோ நபி அவர்கள் அவருடைய ஜனாசா தொழுகிறது கூட விரும்பினது கிடையாது. எனவே நாம் எவ்வளவு லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஏழை எப்படி இருந்தாலும் நம்முடைய கொடுக்கல் வாங்கலில் நாம் நீதமாக இருக்க வேண்டும். கடைசியா ஒரு சம்பவத்தை சொல்லி முடிச்சிடறேன். நான் ஒரு கிதாபுல படிச்ச ஒரு விஷயம், அவருடைய பேரு வரல. பொதுவாகவே வரலாறுல இப்படி ஒரு விஷயம் இருக்குது. நல்லதெல்லாம் நடந்ததுன்னு சொன்னா யாருக்கு நடந்ததோ அவங்க பேரை எழுதிடுவாங்க. சில தீமையான விஷயங்கள், சில படிப்பையான விஷயங்கள் யாருக்கு நடந்ததோ அவங்க பேரை சொல்ல மாட்டாங்க. காரணம், அடுத்து ஒரு நல்ல விஷயம் அவர் சம்பந்தமா நம்ம படிச்சாலும் அவர் மேல நல்லெண்ணம் வராது, இவரு தானே அப்படின்னு ஆயிரும். ஒரு பெரியார் அந்த மாதிரி ரொம்ப நீதமான இறைநேச செல்வர், அவர் மிகவும் நீதமாக நடந்து கொள்பவர், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளில் அதிக ஈடுபாடு கொண்டவர். இப்ப அவர் மௌத்தாயிடுறார். அவருடைய சீடர்களில் ஒரு சிலர் அவரை கனவில் காண்கிறார்கள். அப்ப அவர்கிட்ட கேட்கிறாங்களாமா, அல்லாஹ் உங்களோடு எப்படி நடந்து கொண்டான்? அவர் சொன்னாரு, என்னுடைய அமல்களை எல்லாம் பார்த்தா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா ஒரே ஒரு குறை நான் இந்த துனியாவுல செஞ்சிட்டேன். இப்ப சீடர்கள் கேட்டாங்க, என்ன குறை? பக்கத்து வீட்டில இருந்து என்னுடைய கிழிஞ்ச துணியை தைக்கிறதுக்காக வேண்டி அந்த தைக்கிற ஊசியை இரவலா வாங்கினேன். அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு மவுத்து வந்துருச்சு. அல்லாஹ் அதன் காரணமாக என்னுடைய அமல்களை பார்க்காம நிறுத்தி வச்சிருக்கிறான் சொன்னாங்களா. அதனால நீங்க என்ன செய்யுங்க, அந்த ஊசியை கொண்டு போய் அந்த வீட்டுல கொடுத்துருங்க. சங்கையான எவ்வளவு படிப்படியான ஒரு விஷயம், 2 ரூபா ஊசி தான், இது ஒரு பெரும் விஷயம் எல்லாம் கிடையாது. ஆனால் அல்லாஹு தஆலா அதிலும் கூட நாம் எப்படி நடந்து கொண்டோம் என்பதை கவனிப்பான். எனவே கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப பேணுதலாக நடந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் சொல்றாங்க, எழுதி வச்சுக்குங்க. உங்களுக்கு மறதி இருக்குதா என்ன எழுதி வச்சுக்குங்க. கடன் கொடுக்கிறோம், கடன் வாங்குறோம், எழுதி வைக்கணுமாமா, எந்த தேதிக்குள்ள திரும்ப கொடுக்கணும், அல்லது நம்ம இன்னொருத்தர்கிட்ட வாங்குறோம் அதை எழுதி வைக்கணும். மறதிங்க அதனால அப்படின்னு சொன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் உலகத்தில் சொல்லலாம், அல்லாஹ்விடத்தில் எந்த காரணங்களையும் சொல்ல முடியாது. அதனாலதான் நம்முடைய சில பெரியார்களினுடைய வளமை இப்படி இருக்குது. ஏதாவது ஒரு மௌத்து வீட்டுக்கு போனாங்கன்னு சொன்னாங்க, எதுவும் சாப்பிட மாட்டாங்களாமா. கேட்பாங்களாமா, இந்த மௌத்தானவருடைய சொத்துக்களை எல்லாம் பங்கீடு செஞ்சாச்சா? பங்கீடு செஞ்சாச்சு அப்படின்னா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா என்ன காரணம்னா அதில் இன்னொருத்தருடைய ஹக்கு வந்து விட்டு அநியாயமாக அதை நான் சாப்பிட்டால் மறுமையில் அல்லாஹ் என்னை அதை சம்பந்தமாகவும் கேள்வி கேட்பானே. எனவே சங்கையானவர்களே, நீங்க பெரும் பெரும் குடும்பங்களை எல்லாம் அண்ணன் தம்பிக்குள்ள அக்கா தங்கச்சிக்குள்ள முகத்துக்கு முகர் பார்க்கறது இல்லை, நல்லது கெட்டதுல கலந்துக்கிறது இல்லை, நீ மௌத்தானால் நான் ஜனாசாவுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு. இதற்கெல்லாம் காரணம் அந்த சொத்தை பிரிக்காததுதான். இன்னைக்கு நம்ம கிட்டவே ஒரு அறியாமை இப்படி இருக்குது. ஒருத்தர் மௌத்தான பிறகு யாரோ ஒருத்தர் அந்த வாரிசுகள் ஒருத்தர் சரி சொத்தை பிரிச்சிடலாமா அப்படின்னு கேட்டா உடனே அவர் மேல ஒரு தப்பான அபிப்பிராயம், பாரு இப்பதான் மௌத்தா இருக்கிறார் அதுக்குள்ள சொத்தை பிரிக்கிறதாமா. இஸ்லாம் அதைத்தான் சொல்கிறது. அதுல காலதாமதம் செய்யவே கூடாது. எப்போ ஒருத்தர் மௌத்தாயிடுறாரோ 3 விஷயங்களை முதல்ல பார்த்துடணும். அமானிதம், அவர்கிட்ட அமானிதம் இருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டும், கடனை நிறைவேற்ற வேண்டும், அவர் விட்டு சென்ற வசியத்துகளை நிறைவேற்ற வேண்டும். நாலாவதா செய்ய வேண்டிய விஷயம், மீதி இருக்கிற சொத்துக்களில் யாருக்கு எவ்வளவு பங்கு என்று இஸ்லாம் சொல்லுகிறதோ அந்த முறைப்படி நாம் அதை பிரித்து விட வேண்டும். அதுல யாரு வசதியா இருந்தாலும் சரி, யாரு ஏழையாக இருந்தாலும் சரி, எந்த பாகுபாடும் காட்டக்கூடாது. எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழ